மருவிய பழமொழிகள் சரியான விளக்கம். ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும். அதாவது நம்ம வீட்டில் இருக்க பொருளோ இல்லை தேவையில்லாத ஒன்றோ ஆற்றுல கொண்டு போட்டால் கூட அதை அளந்து தான் போடணும் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது உண்மையான அர்த்தம் என்னன்னு கேட்டால், அகத்தில் போட்டாலும் அறிந்து போடணும். இப்போ ஏதாவது ஒன்று படிக்கிறோம், இல்லை ஒரு விஷயத்தை வந்து புரியாமலேயே மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிட்டு அப்புறமா நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு வந்து நினைக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்த யார் சொன்னாலும் இது ஏன் சொல்கிறாங்க, எதுக்காக சொல்கிறாங்க, இது உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதை மனதில் உள்வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா எந்த காலத்துலையும் அந்த விஷயம் நமக்கு ஞாபகம் வரும். அப்போ ஒரு விஷயத்த மனசுல எப்படி போட்டாலும் அதை அறிந்து தெளிந்து உணர்ந்து போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அகத்தில் போட்டாலும் அறிந்து போடணும். அதைத்தான் நம்ம என்ன பண்றோம், ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு தவறாக புரிந்து கொண்டோம். இனிமே எந்த ஒரு விஷயத்த மனசுல உள்வாங்கினாலும் அதை அறிந்து தெளிவாக ஏற்றுக்கொண்டால் எந்த காலத்திலும் நமக்கு உதவும்.